الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை பேணி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக அல்லாஹுவை பயந்து கொள்ளும்படி உங்களுக்கும் எனக்குமாக வசியத்து செய்து கொள்கின்றேன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மே ஒன்றாம் தேதி உலகெங்கிலும் தொழிலாளர் தினம், உழைப்பாளர் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. அன்றைய தினம் உழைப்பாளிகளுடைய உரிமைகள் பேணப்பட வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், அவர்களுடைய ஊதியம் சரியான முறையில் கொடுக்கப்பட வேண்டும், உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்பது பற்றி உலகெங்கிலும் பேசப்படுகின்றது. ஆனால் இதற்கு முந்தைய காலம் தொட்டு இன்றைய காலம் வரையிலும் அவர்களுடைய எல்லா உரிமைகளும் சரியாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா, அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு அவர்களுடைய உரிமைகள் சரியான முறையில் வழங்கப்பட்டிருக்கிறதா என்றால், ஆளும் வர்க்கத்தினர் அடக்கக்கூடிய அடக்குமுறைகளும் தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய கொடுமைகளும் இன்றளவும் காலம் தொட்டு நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. பதினெட்டாவது நூற்றாண்டினுடைய இறுதியிலே, பத்தொன்பதாவது நூற்றாண்டினுடைய ஆரம்பத்திலே தொழிலாளர்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆளும் வர்க்கத்தினரால் தொழிலாளர்கள் மிகவும் வேதனைக்குள்ளாக்கப்பட்டும் அவருடைய உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களாகவும் இருந்து கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி நேரத்தில் இருந்து பதினெட்டு மணி நேரம் அல்லது அதற்கும் மேலாக அவர்கள் கடினமாக உழைக்கும்படியும் அவர்களுடைய கூலி சரியான முறையில் கொடுக்கப்படாமலும் அவர்கள் பலவிதமான துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருந்த நிலை அது. இதற்கு எதிராக கிளர்ச்சி, புரட்சி, தொழில் புரட்சி, தொழிலாளர்களுடைய புரட்சி, போராட்டங்கள் என்று உலகெங்கிலும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. பிரான்ஸ், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகளில் இதனுடைய எதிர்ப்பு குரல்கள் வலுப்பெற்று போராட்டங்கள் தீவிரமாக நடந்தது. ஆயிரத்தி தொள் பிரான்சில ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகள் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுகளிலே நெசவு தொழிலாளர்களுடைய புரட்சி அதிகமாக இடம்பெற்றது. அமெரிக்காவிலே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டிலே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்துகளிலே கடல் பணியாளர்கள், தச்சு தொழிலாளர்களுடைய போராட்டங்கள் வெகுவாக முன்னெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுகளிலே சுரங்க தொழிலாளர்கள், ரயில்வே தொழிலாளர்கள் என்று அமெரிக்காவை ஸ்தம்பிக்கும் அளவிற்கான போராட்டங்கள், மக்களுடைய எதிர்ப்பு, தொழிலாளர்களுக்கு ஆதரவாக குரல் வலுத்துக் கொண்டிருந்தது. மே மே ஒன்றாம் தேதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனுடைய மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் வருவதற்குரிய காரணமாகவும் அது அமைந்தது. அதுபோல சிகாகோ, ஆஸ்திரேலியா, ரஷ்யா போன்ற பல நாடுகளிலே, பாரிஸ், எல்லா நாடுகளிலேயும் வெகுவாக வெகுண்டெழுந்த மக்கள் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தொழிலாளர்களுடைய உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று புரட்சிகள் செய்து மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினம் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அளவிற்கு நாடு மாறியது. இந்த புரட்சிகள் அனைத்தும், போராட்டங்கள் அனைத்தும் உலகெங்கிலும் பேசப்படுவதற்கு முன்பாகவே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தொழிலாளர்களுடைய உரிமைகளை பற்றியும் முதலாளிகளுடைய உரிமைகளை பற்றியும் இருவருக்குமான அந்த தொடர்பு பற்றியும் அணுகுமுறைகள் பற்றியும் திருக்குர்ஆனும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளும் இந்த உலகத்திற்கு தொழிலாளர்களுக்கும் முதலாளிமார்களுக்கும் முன் உதாரணமாக அமைந்தது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது உழைப்பை வலியுறுத்தக்கூடிய, ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், தண்ணீரில் நீங்கள் பல இடங்களிலும் தாண்டி செல்வதற்காக, உங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக, அல்லாஹுடைய அருளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நாம் உங்களுக்கு கடலை வசப்படுத்தி கொடுத்தோம் என்று சொல்லுகின்றார். அந்த கடலில் நீங்கள் செல்வதற்காக, அல்லாஹுடைய அருளை தேடுவதற்காக, பயணிப்பதற்கு வசதியாக கப்பல்களை உங்களுக்கு நாம் வசப்படுத்தி கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். தொழுகை, இறை வணக்கம், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொழுகை முடிந்துவிட்டால் நீங்கள் அல்லாஹ்வினுடைய அருளை தேடிச் செல்வதற்காக விரைந்து செல்லுங்கள் என்று சொன்ன உன்னதமான மார்க்கம். பள்ளிவாசலிலேயே நீங்கள் இருந்து கொண்டு முடங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் உங்களுடைய அருளை, அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அருளை பெறுவதற்காக நீங்கள் உங்களுடைய உழைப்பை தேடிச் செல்லுங்கள், தொழிலை தேடிச் செல்லுங்கள் என்றும் அல்லாஹ் தஆலா வலியுறுத்தியிருக்கின்றான். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளிலே அவர்கள் தொழில் செய்திருக்கிறார்கள், வியாபாரம் செய்திருக்கிறார்கள், ஆடு மேய்த்திருக்கிறார்கள், ஊதியம் பெற்றிருக்கிறார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் போர்க்கவசங்கள் செய்வதற்குரிய பணி வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். நபி தோழர்கள் உழைத்திருக்கிறார்கள். வேர்வை வரும் அளவிற்கான வேலைகளை செய்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை சொன்னார்கள், கயிறை எடுத்துக்கொண்டு விறகுகளை தூக்கி முதுகிலே சுமந்து கொண்டு செல்கிறான் இல்லையா உழைப்பாளி, அந்த உழைத்து வாழக்கூடிய அந்த உன்னதமான தொழிலை செய்யக்கூடிய உழைப்பாளி யாசகம் கேட்கக்கூடியவனை விட மிகவும் சிறந்தவன் என்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாசகம் கேட்பதை இழிவாகவும் கருதி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி உழைக்கக்கூடியவன் அல்லாஹ் தஆலா அவனை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒருவன் தன் கையால் உழைத்து உண்ணக்கூடிய உணவை விட வேறு எந்த உணவும் சிறந்ததல்ல என்று சொன்னார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி உழைப்பையும் தொழிலையும் ஊக்குவித்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கை, தன்னுடைய இறுதி நிமிடங்கள், அந்த நேரத்தில் முக்கியமாக இரண்டு விஷயங்களை இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள். ஒன்று அஸ்ஸலா, தொழுகை. இந்த தொழுகையை நீங்கள் விட்டுவிடக் கூடாது என்று உறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி எச்சரித்தார்கள். இரண்டு, அவு மா மலக்கத் ஐமானுஹும் அவு மா மலக்கத் ஐமானுக்கும், தொழிலாளர்களுடைய உரிமைகளை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வழங்கும்படி சொல்லியிருக்கின்றார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக தொழிலாளர்களுடைய விஷயத்தில் கையாள வேண்டும் என்று முதலாளிகளுக்கும் முதலாளிகளுடைய உரிமைகளை அவர்களுக்கு விசுவாசமாக வாழ வேண்டும் என்றும் தொழிலாளர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். மூன்று பேர்களை குறித்து இந்த ஹதீஸ் பாருங்கள். ஒருவன் வாக்களித்து விட்டு மாறு செய்யக்கூடியவன், வாக்களித்து விட்டு மாறு செய்யக்கூடியவன். இரண்டாவது, ஒரு சுதந்திரமான ஒரு மனிதன், அந்த சுதந்திரமான மனிதனை பிடித்து கொண்டு சந்தையில் விற்று அதை உண்ணக்கூடியவன் இரண்டு. மூன்றாவது, வேலைக்கு ஒரு ஆளை நியமித்து வேலைக்கு ஒரு ஆளை நியமித்து குறிப்பிட்ட கூலியும் தருவதாக வாக்களித்து பேசி வேலையையும் அந்த தொழிலாளியிடமிருந்து வாங்கிவிட்டு அந்த தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டிய அந்த கூலியை கொடுக்காமல் ஏமாற்றக்கூடிய மூன்றாவது நபர். இந்த மூன்று பேர்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மூன்று பேர்களையும் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே நானே இறங்கி இவர்களுக்காக வாதிடுவேன் என்று சொன்னான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தொழிலாளர்களுடைய வியர்வை உலரும் முன், வியர்வை காயும் முன் அவர்களுடைய கூலியை நீங்கள் வழங்கிவிட வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள், வலியுறுத்தியிருக்கிறார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி தொழிலாளர்களுடைய உரிமைகளை குறித்து பேசிய அல் குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கமும் தொழிலாளர்கள் முதலாளிமார்களுக்கு எப்படி விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நல்ல தொழிலாளி முதலாளிக்கு அல்லாஹ்விற்கும் அந்த முதலாளிக்கும் கட்டுப்பட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை உரிமைகளை சரியாக செய்து நல்ல பெயர் எடுத்தான் என்று சொன்னால் அவனை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவனுக்கு அவன் மிகவும் பிரியமானவன் என்று சொன்னார்கள். அவனுக்கு இரண்டு விதமான கூலி உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டு விதமான கூலி என்று சொன்னார்கள். நேர்த்தியாக தொழிலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி அவனுடைய வேலையில் சரியாக இருந்தால் இறைவனுக்கு அவன் மிகவும் பிரியமானவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வேலைக்கு வந்துவிட்டு வேலையை செய்யாமல் ஏய்க்கக்கூடிய, வேலைக்கு வந்துவிட்டு வேலை செய்யாமல் உறங்கக்கூடிய, சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய, அல்லது நிறுவனத்திற்கு கெட்ட பெயரையும் இழுக்கையும் ஏற்படுத்தும் விதமாக, அல்லது நிறுவனத்தினை நஷ்டத்திற்கு உள்ளாக்குவதற்கான வேலைகளை செய்ய செய்யக்கூடிய இது போன்ற காரியங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மார்க்கமும் அல்லாஹ்வும் மிகவும் கண்டித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், அவர்களுக்குரிய பொறுப்புகளை அவர்கள் பற்றி அல்லாஹ்விடத்தில் வினவப்படுவார்கள், கேட்கப்படுவார்கள். அதிலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருந்த நாம், தொழிலாளர்களுடைய துயர் துடைக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம், தொழிலாளர்களுடைய உரிமைகளை சரியாக கொடுப்பதும், முதலாளிகளுக்கு தேவையான உரிமைகளை அவர்களுடைய வேலைகளை சரியாக செய்யக்கூடியவர்களாகவும் நம் சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன்.